வணக்கம். நம்ம மகான்கள் கதைகளோடு சேர்ந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் சில விஷயங்களை நம்ம தொலைச்சிட்டோம், மறந்துட்டோம். அது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, அதில் என்னென்ன முக்கியத்துவம் இருக்குது, அது ஏன் அவங்க பழக்கப்படுத்தி வச்சுருந்தாங்க, அதை ஏன் நம்ம விட்டோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம தலையிலேருந்து ஆரம்பிக்கலாம். முடி வந்து அந்த காலத்தில் வந்து நீளமாக வளர்த்துருந்தாங்க பெண்கள். அது சில இது வந்து ஸ்பிரிச்சுவல் ரிசர்ச் சென்டர் அப்படிங்கிற விஷயம் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீளமான கூந்தலுக்கும் கர்ப்பப்பைக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. எந்த பொண்ணு வந்து நீளமாக முடி வளர்க்குதோ அந்த பொண்ணுக்கு வந்து கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத அவங்க இன்னும் தீவிரமாக அதை கண்டுபிடிக்கல. அதே மாதிரி முடி நீளமாக இருக்கிறது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் திங் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதோட யாருமே வந்து முடி நீளமாக வச்சுக்கிறவங்க யாருமே வந்து அந்த முடியை கட்டாமல் இருக்க மாட்டாங்க. முடியை கொனையிலையாவது ஒரு முடிச்சு மாதிரி போடுவாங்க அந்த அந்த பீரியடில். அதை இல்லைன்னா பெரியவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி தலைவிரி கோலமாக இருக்காத, அதை கொனையிலையாவது முடிச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் இப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லுவார். நம்மளை சுற்றி நெகட்டிவான விஷயங்கள் நிறையா இருக்குது. அதாவது நம்ம கண்ணுக்கே தெரியாத விஷயங்கள் நம்ம தான் இருக்கோம் அந்த பூமியில் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து எப்படா நம்மளை வந்து உள்ளே பூரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நெகட்டிவ் தன்மைகள். மாதிரி நிறைய அந்த திங்கிங், அந்த நெகட்டிவ் திங்கிங் இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா முடியோட அந்த கொனை, அந்த எண்டு, அந்த வழியாக உள்ளே போந்துடும். இதே மாதிரி நல்ல விஷயங்களும் முடி வழியாக உள்ளே போகுமா. அதுக்கு தான் அந்த காலத்தில் முனிவர்கள் எல்லாருமே நீளமான இந்த ஜடையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஜடாதரி அப்படிங்கிற மாதிரி நீளமாக ஜடை வச்சுருப்பாங்க. நிறைய பேர் குளிச்சு அந்த தலைக்கு சீவாமல் அந்த முடியை வந்து பெருசாக நீளமாக வச்சுருப்பாங்க. இது என்ன பண்ணுதுன்னா, யூனிவர்ஸ்லேருந்து அந்த நல்ல அதிர்வலைகள், பகவானை பற்றின சிந்தனைகள், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அது இழுக்குது. ஸோ முடி வந்து ஒரு ஆண்டனா மாதிரி ஒரு எல்லா தன்மையும் இழுக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. அதை வந்து அதை நெகட்டிவ் தன்மையெல்லாம் இருக்கிறதெல்லாம் போக்குறதுக்கு தான் முடிக்கு வந்து சாம்பிராணி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பழக்கத்தில் இருந்து வந்திருக்கு. ஜிடி நாயுடு கோயம்புத்தூரில் மியூசியம் இருக்குது. அங்கே போகிறப்ப கூட அவர் வந்து சொல்லுவார், பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே வந்து அந்த தலை முடியை விரித்து ரெட்டை ஜடையாக போட்டிருந்தா ஒத்த ஜடையாக போடணும் அப்படின்னு சொல்லுவாராம்.
ஆனால் அந்த ஒத்த ஜடை போடணும் அப்படின்னு சொல்லுவார். அதில் வள்ளலார் இதில் வந்து அவங்க சொல்லுவாங்க, அந்த சுழுமுனை, இடக்கலை, பிங்கலை, இந்த 3 சக்தியும் அந்த இதுவும் அந்த பெண்களுக்கு வந்து அது அந்த வழியாக ஏறும். அந்த முடியை எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய அந்த சக்தி வந்து பெருகுமோ, ஆற்றலை குறைக்கிறதுக்காகவும் வேறு சில தேவையில்லாத ஆற்றல்களை குறைக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு அந்த ஜடை பின்னுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கு. இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரிலையும் இருந்திருக்கு. இது மாதிரி அவங்க எல்லாருமே வந்து முடியை வந்து கொண்டையாவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இதை போட்டு அதை மேலே தொங்க விடாமல் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து இது பண்ணியிருக்காங்க. அது நமக்கு காலப்போக்கில் நம்ம மாடர்ன் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விரித்து விட்டுருக்கோங்க, தலையெல்லாம் விரித்து விட்றாங்க. இதே மாதிரி ஆண்களுக்கும் வந்து தலையில் வந்து குடுமி தான் இருந்திருக்கு. அவங்களும் வந்து இந்த குடுமி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்ததுக்கப்புறம் அது எல்லாமே நம்ம முடியை வெட்டிக்கிறோம். அது வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து பரவன ஒரு விஷயம். ஸோ இதனால தான் என்ன இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து முடியை வந்து நீளமாக வளர்த்துருக்காங்க. ஆனால் யாரும் வந்து தலைமுடியை விரித்து போட்டு இல்லை. இதே வந்து சத்திரியர்கள் அப்படின்னா அந்த ராஜாக்கள் வந்து முடி நீளமாக வளர்த்துப்பாங்களாம். அதனால தான் சிங்குகள்லாம் வந்து முடியை வந்து நீளமாக வளர்த்தி தலையில் கொண்டை போடுறது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. இதே சைனீஸில் வந்து நீளமான கூந்தல் வச்சுருப்பாங்க ஆண்கள் வந்து. ஆனால் அவங்க ஜடை மாதிரி போட்டிருப்பாங்க. நீங்கள் பழைய காலத்து படத்துலலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஜடை மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அதே ஒரு சிலர் வந்து மத துறவிகள் எல்லாருமே வந்து ஜெயின மதம், புத்த மதம் எல்லாமே. இப்போ ராமகிருஷ்ண மடத்தில் கூட பார்த்தீங்கன்னா, ஏன் விவேகானந்தரே வந்து மொட்டையடித்த படத்தை நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த இது வழக்கமும் வேண்டாம், அது வழியாக எமிட் ஆகவும் வேணாம், உள்ளே வரவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம், ஒரு நல்ல நிலைக்கு போனதுக்கப்புறம், ஆன்மீகத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் முடியை வலித்து கொள்வார்கள், மலித்து கொள்வார்கள், அதை எடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து முடியில் இருக்குது. ஸோ இனிமேலாவது நீங்கள் இந்த பாரம்பரிய விஷயங்களை முடிக்கு வந்து சாம்பிராணி போடுங்க, வாரத்துக்கு 2 தடவையாவது போடுங்க. ஏன்னா நெகட்டிவ் தன்மையெல்லாம் போகட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க. சின்ன குழந்தை, பிறந்த குழந்தைகள்கிட்ட வந்து நெகட்டிவ் தன்மைகள்லாம் அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க. அதை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் நம்மளோட தமிழில் வந்து நிறைய பாட்டிமார்கள்லாம் சேர்ந்து அதுக்கு சாம்பிராணி போடுவாங்க, கையில் ஏதோ கட்டி விடுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது 5 வயது வரைக்கும். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க.
இது மட்டும் இல்லை, நம்ம வீடுகளில் கூட சாம்பிராணி போடுறது வந்து இந்த நெகட்டிவ் தன்மையை போக்குறதுக்கு தானே தவிர மற்றபடி எந்த விஷயமும் இல்லை. ஒரு வாசனையான ஒரு விஷயமும் இருக்கும், நெகட்டிவ் தன்மையை போக்குறதுக்காகவும் இருக்கும். கோயிலில் கூட அப்படி தான். கோயிலில் போய் பார்க்கும்போது நிறைய பேர் நிறைய குணாதிசயங்களோடு வருவாங்க. சில பேர் உண்மையாக பக்தியோட சாமி கும்பிட வருவாங்க. சில பேர் சாமி மேலே போட்டிருக்கிற அந்த நகை புடவை அதில் கூட ஆசைப்படுவாங்க. அதில் கூட அவங்களுடைய மனம் வந்து லயிச்சு போகும். அதிலிருந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணுறதுக்காக தான் கோயில்லையும் சாம்பிராணின்னு ஒரு விஷயத்த போடுவாங்க. அது மாதிரி 5 விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சாம்பிராணி ஒன்று. மூக்கோட விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சாம்பிராணி மிகப்பெரிய ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த விஷயங்களில் வந்து அது சாம்பிராணியை வந்து போடுறது இதுக்கு தான். அதனால் மறக்காமல் எல்லோரும் வந்து இந்த பழக்கத்தை மறுபடியும் வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறத தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுங்க. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி. வணக்கம். நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த ஹேரை வந்து நாட் போட்டு வைக்கிறது, இல்லை அந்த கொனையில் கட்டி வைக்கிறது, இல்லையா நீளமான ஜடையில் எங்கேயாவது ஒரு நாட் போட்டிருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா, ஒன்ஸ் வந்து அந்த ஹேர் வந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸ்லாம் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அது மறுபடியும் வெளியில் எமிட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நாட் போட்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி தேவையில்லாத எனர்ஜிஸ்லாம் உள்ளே வந்துடக்கூடாது, நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் அந்த நாட் போட்டு வைக்கிறாங்க. பொதுவாகவே நம்ம தலையில் வந்து நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம தலையே வந்து தலைக்கு தேவையான எண்ணெய் பசையை வந்து உருவாக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். மேலும் மக்கள் ஏன் அந்த காலத்தில் எண்ணெய் யூஸ் பண்ணாங்கன்னா, எண்ணெய் வந்து இந்த மாதிரி எதுவுமே உள்ளே விடாது, உள்ளே இருக்கிறதே வெளியே விடாது, தண்ணியை கூட எண்ணெய் உள்ளே இழுத்துக்காது. அந்த ஒரு விஷயத்துக்காக கூட அவங்க அதை பயன்படுத்தியிருக்கலாம். இந்த மாதிரி சில நுட்பமான விஷயங்கள்லாம் இருக்குது, ஹேரை பற்றின விஷயங்கள்லாம். இது நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதை ஃபாலோ பண்ணலாம். நன்றி.